ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. வாங்க, நமக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு கிச்சன் டிப்ஸு, யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தாங்க பார்க்க போகிறோம். முதல் டிப்ஸ் என்னென்னா, நாம் குக்கருக்கு போடுற வாசரை தாங்க. இந்த கேஸ்கட்டு சீக்கிரமாக வந்துட்டு லூஸ் ஆகிடும். அடுப்பில் வச்சா சீக்கிரம் விசில் வராதுங்க, காற்று மட்டும்தான் வெளியே வரும். அந்த மாதிரி இல்லாத நமக்கு எப்படி யூஸ் பண்ணலான்றதுக்காக தாங்க இது நான் ஊற்றுறது. ஐஸ் தண்ணி தாங்க, ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்கான தண்ணி தான். நம்ம அடுப்பில் குக்கரை வச்சு நம்ம சமையல் செஞ்சுட்டு அப்படியே தூவ வச்சுடுவோம். அப்படியே வைக்கும்போது தாங்க சீக்கிரமாக அந்த கேஸ்கட் போயிடும். அந்த மாதிரி போகாத இருக்கிறதுக்கு நம்ம சமையல் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்காத வச்சதுக்கு இது போல் நம்ம நல்லா கூலிங்கான தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் போட்டு பாருங்கள். நல்லா இது வந்து நல்லா டைட் ஆகிடும். அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம மஷ்ரூம் இல்லை ஸ்வீட்டு வாங்குற இது போல் பாக்ஸெலாம் நம்ம வீட்டில் இருக்குங்க. அந்த பாக்ஸை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடாமல் இப்படி ரீயூஸாக பண்ணலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி லப்பர் பேண்டு இல்லை லப்பரு ஏதாட்டும் இருந்தால் இது போல் எடுத்துக்கோங்க. இது எடுத்து தாங்க நான் இதே போட்டுக்கிறேன். எப்படி பாருங்கள், இது ஒரு 4 லப்பர் எடுத்து வச்சுருக்குறோம். அந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2ன்னு சொல்லிவிட்டு நான் போட்டு இது ஒரு பாக்ஸ் மாடலில் நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் வைக்கிறதாங்க. நம்ம கியூடெக்ஸு, ஆயிலு, ஸ்ப்ரே இல்லை இது மாதிரி நம்ம இது போட்டு வச்சுக்கிட்டால் ஒரே இடத்துல எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். எல்லா பாக்ஸில் வந்து வைக்கும் போதும் அப்படி இப்படி விழும். இதில் வந்து விழாத நமக்கு நம்ம வைக்கிற மாதிரி அப்படியே இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இதை எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போல் தாங்க நம்ம வேஸ்ட் ஆகிற பாக்ஸையும் தூக்கி போட அந்த மாதிரி யூஸ் பண்ணுறோம். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது போல் குங்குமம் தாங்க. வெளியில் போகும்போது இந்த மாதிரி பெரிய டப்பாலாம் எடுத்து போக வேண்டியதில்லை. ஒரு சின்ன டப்பா வச்சு நம்ம எப்படி சேஃபாக கொண்டு போகிறதுன்னு பார்க்கலாம். இது பாரு, வீட்டுங்களில் இந்த குழந்தைங்க விளையாடுறதுக்கு இந்த பொருள் வாங்க கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறத நான் ஒரு பட்ஸ் எடுத்துக்கிறேங்க. அதுக்கு இந்த மூடியில் கொஞ்சமாக நான் டபுள் டைப் ஒட்டி வச்சுருக்கிறேன். இது கூட இந்த பட்ஸை அப்படியே ஒட்டி வச்சுருங்க, அப்படியே பிடிச்சிக்கும். நீங்கள் சின்னதாக வேணும்னா சின்னதாக கூட இது கட் பண்ணி நம்ம ஒட்டிக்கலாங்க. நம்ம குங்குமம் இது டப்பாவில் போட்டு இது மாதிரி அடித்தேன். வெளியில் வந்து நம்ம கையில் வச்சு வைக்கின்றதில் கரெக்டாக பட்ஸை வச்சு அழகாக நம்ம நெத்தியில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுங்க. இதே போல் மஞ்சள் குங்குமம்லாம் நம்ம வெளியில் போகும்போது இது மூலம் ஒரு சின்ன பேக் இருந்தால் போதுங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னா, வாங்க நம்ம வாழை மட்டை போயிட்டு தேங்காய் மட்டை தாங்க யூஸ் பண்ண போகிறோம். வாழை மட்டை எல்லா டைம்லையும் கிடைக்காது. அந்த மாதிரி இல்லாத பட்சத்தில் நம்ம தேங்காய் மட்டையோட அந்த நார் தாங்க, ஆனால் சின்னசாக கட் பண்ணிவிட்டு ஸ்பூனில் தாங்க நான் அது கட்டி வச்சுட்டு இருக்கேன். இது பாரு, ஒரு டப்பாவில் கண்ணாடி டப்பா இருந்தால் நல்லதாக இருக்கும். எனக்கு கண்ணாடி டப்பா இல்லாத நான் பிளாஸ்டிக் டப்பா தான் இருக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் அந்த முடியில் ஓட்டு போட்டு இது போல் நான் ஒரு நூல் வச்சு கட்டியிருக்கேன். நமக்கு ஸ்பூன் தான் வேணுன்றது இல்லைங்க, குச்சியும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டீல் கம்பினாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு இது நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எனக்கு எல்லா டைம் வாழை மட்டை கிடைக்காதுல்ல, அதனால் இது மாதிரி நான் செஞ்சு வச்சுன்னு யூஸ் பண்ணுறேனுங்க. எனக்கு இது நல்லாவே யூஸ் ஆகுது. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த டிப்ஸு போகலாம். வெற்றிலை, இது கற்பூரவள்ளி, பட்டை, இது மூணு தாங்க எடுத்து வச்சுக்கிறேன். பட்டைனா இது கிராம்பு பட்டைங்க, கிராம்பு இல்லாத இது மசாலா பட்டை. இது மூணு தாங்க. இது வந்து நம்ம செடியிலே இருக்கிற வெற்றிலையும் நம்ம செடியிலே இருக்கிற கற்பூரவள்ளி தாங்க. இது வீட்டுக்கு முன்னே வைங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இது வீட்டுக்கு முன்னே நான் வச்சுருக்கிற கற்பூரவள்ளி தாங்க. இது ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு இது அரைச்சிக்கலாங்க. வெற்றிலையே சின்ன சின்ன கிள்ளி போட்டுக்கலாம். இந்த கற்பூரவள்ளி உடைக்கும் போது மடமடான ஒரு நல்ல ஒரு உடைக்கிறதுக்கு அவ்வளோ இது நல்லாயிருக்கும். இதை எடுத்து நீங்கள் உடச்சி பாருங்கள், வாசனை சூப்பராக இருக்குங்க. இது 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 கூட பட்டை இதெல்லாம் சேர்த்து தாங்க நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். ஆனால் மிக்சிக்கு கொண்டு போகும்போது தாங்க பார்த்தா கரண்ட்டே இல்லை. கரண்ட்டே இல்லாததுனால நான் இது கல்லில் தாங்க இடித்து கொண்டு வந்தேன். இது கல்லில் இடிக்கிறதுக்கும் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கு. அதெல்லாம் இடித்து நான் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வந்துருக்குங்க. இது நாம் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் தாங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம நைட்டுங்களில் அடுப்பை சுற்றியும் இல்லை சைடுங்களில் கபோர்டு ஃப்ரிட்ஜின் சைட்லலாம் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடும்போது நம்ம கரப்பான்பூச்சி, பல்லி இந்த மாதிரி தொந்தரவு வராது. இது போல் நம்ம காசு கொடுத்து வெளியில் வாங்கணுன்றதில் இது அவ்வளோ ஒரு எஃபெக்டாக இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க யாருக்கும். இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் கொடுங்க. நம்ம வீடியோவை கண்டினியூ பாருங்கள். நமக்கு வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு தாங்க அப்லோட் பண்ணுவேன். அதுவரை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.